ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். தனுசு லக்கணம் தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிர திசையில் சூரிய புத்தி என்ற பதிவு தான் இது. பதிவானது உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர 5ஆம் பாகமான மேச ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? இப்போ மேசராசி நட்சத்திர சாரம் இருக்குது. அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய சூரிய பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவானது நாங்கள் தனுசு ராசி தனுசு லக்கணம் அந்த பதிவு பார்க்கணுமா? அப்படி கிடையாது. தனுசு லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிர தசை சூரிய புத்தி நடக்குமானால் லக்கண பாவ ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து பலன் அடைஞ்சிக்கலாம். சிறப்பான பலன் அடையலாம், சிறப்பாக நீங்கள் பயணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கோடி தசா புத்தி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6 கோடியும் 11 கோடியும் திசைங்க சுக்கிர திசை. அப்போ அது சூரியன் புத்தி பார்த்தீங்கன்னா 9 கோடியும் புத்தி. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னா அது எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சுக்கிர தசையானது 20 ஆண்டு காலம் வரை செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ சுக்கிர தசையானது உங்களுக்கு 20 ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். அந்த சுக்கிர தசையில் சூரிய புத்தியானது பார்த்தீங்கன்னா ஓராண்டு காலம் வரை அந்த புத்தி உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஐந்தாம் இடமான ஐந்தாம் ராசியான மேசராசி என்ன நட்சத்திர சாரம் பார்த்துடலாம். அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குங்க? அஸ்வினி 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் 4ஆம் பாதம் இருக்குது. பரணி 1 3 4 பாதம் இருக்கும். கீர்த்திக்கு 1ஆம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு அஸ்வினி சாரத்தில் உங்களுடைய சூரிய பகவான் அங்கே உச்சம் பெற இடம் இல்லைங்களா? அப்போ 9 கூடயும் அங்கே உச்சம் பெறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் இப்போ இந்த 5 சம்மந்தப்படுறாங்க, கேது சம்மந்தப்படுற 9 சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அப்போ வழி, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம அப்பாவை பார்த்து இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அப்பா வந்து ஒரு ஆன்மீக தொடர்பில் ஒரு மூலிகை இந்த மாதிரி தொடர்பில் சம்மந்தத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோயிலில் ஒரு தர்ம கருத்தா, ஒரு காரியகர்த்தா, ஊருக்குள்ளே போய் பெரிய மனுஷன் போர்வை, ஒரு அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக கலந்த ஒரு அரசியல், இந்த மாதிரி ஈடுபாடுகள் அமையும். புதுசாக ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அல்ல ஆல்ரெடி அப்படி இருப்பார். இந்த புத்தி வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பு அம்சத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அப்பா வழியில் பார்த்தீங்கன்னாக்கா இரட்டையர் சம்மந்தப்பட்ட ஒரு தொடர்பு வருங்க. ஓகேங்களா? அப்போ இரட்டையர் சம்மந்தப்பட்ட இதில் அமைப்பில் இவர் பிறந்திருப்பார். இல்லை இவரோட வம்சம் ஏதோ ஒரு கனெக்டட் இருக்கும். இல்லை இந்த இரட்டையர் சம்மந்தப்பட்ட ஆளுங்கிட்ட ஒரு பழக்க வழக்கம், நெருங்கிய பழக்க வழக்கம், அவங்களும் நன்மை, இந்த மாதிரி அமைப்பும் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாந்திரிகம் கற்றுக்கிறது, ஜோதிடம் கற்றுக்கிறது, ஜோதிட தொழிலாக பார்க்குறது, மாந்திரிக தொழிலாக பார்க்குறது, ஒரு கலைத்தொழில் வச்சு நடத்துறது. ஓகேங்களா? இதெல்லாம் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சிறப்பு அம்சம் கண்டிப்பாக சிறப்பு அம்சம் கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இது அதாவது அப்பாவோட அம்மா வழியும் பார்த்தீங்கன்னாக்கா அப்பாவோட அம்மா வழியிலையும் இந்த மாதிரி பாயிண்ட் அப்பு அவங்க அப்பாவோட அம்மாவோட தாத்தாலும் இந்த மாதிரி அமைப்பில் இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? அந்த டாட்டுக்கு தான் இந்த மாதிரி அமைப்பு கொடுப்போம். ஓகேங்களா? அப்போ இது சிறப்பாக தான் இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகே, இன்னும் எவ்வளோ சொல்லாங்க. அடுத்த சாரத்துக்கு போயிடலாம். அடுத்து பரணி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய சூரிய பகவான் வந்து பயணிச்சு என்ன பண்ண கொடுப்போம் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இது வந்து 5 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 5 சம்மந்தப்பட்டு 6 11 சம்மந்தப்பட்டு 9 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ திசாநாதனுடைய சாரத்தில் இருக்கிறார். பரணி சாரம் சுக்கிரனோட சாரம் தானுங்க. அப்போ திசாவோட சாரத்தில் இருக்கிறாங்க. அப்போ 6 6 11 மேலே இப்போ 9 பயணிக்குது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட தொடர்புல கண்டிப்பாக இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா கடனை உடனே வாங்கி உருட்டக்கூடிய அமைப்பில் இருப்பார். ஓகேங்களா? இல்லைன்னா ஆட்களை போட்டு வேலை வாங்கி கொடுத்தா தருணத்தில் இருப்பார். இல்லை கடன் கொடுத்து வாங்கிட்டு இருப்பார். ஒன்று கடனை வாங்கி பிழப்பு பண்ணுவார், இல்லை கடனை கொடுத்து வாங்கிட்டு இருப்பார், ஆட்களை போட்டு வேலை பார்ப்பார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காரத்தத்துவம்லாம் ஒரு அமையமான கட்டாயம் அமைய கொடுத்து வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி சரி அதெல்லாம் அப்பாவுக்கும் சொல்கிறீங்களா, நம்மளுக்கு என்ன நடக்குனாக்கா அது அப்படி உங்களுக்கு ஜாதகம் நடக்கும். ஓகேங்களா? இப்போ அப்பாங்கிறோம், அப்பா உங்களுக்கு அதே மாதிரி நடக்கும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆறுங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்க அதாவது பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது பார்த்தீங்கன்னா ஊர் அருகே இரண்டாம் திருமணம் நடக்கிறது. ஓகேங்களா? அப்போ நண்பர்கள் உதவி, அப்போ நண்பர்கள் மூத்த சகோதரம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஊரில் சொன்னாவே ஒரு தெரியிற அளவுக்கு இருப்பாங்க.
அந்த மாதிரி சர்க்குலேஷன் தான் நம்மளுக்கு வந்து ஒரு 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 நம்மளுக்கு யூஸ் ஆகிற மாதிரி நம்மளுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கள் விஷயம் நம்ம உஷாராக இருந்தால் போதும், பெண்கள் சாப்பாடு வாங்கினா தான் போதுங்க. ஓகே, நம்ம எல்லாம் ஜெயமாக இருக்கும். சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்கன்னு அடுத்த சாரத்துக்கு போயிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அடுத்து என்ன சாரம் இருக்குது? கீர்த்தி சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ சுயசாரம் ஓகேங்களா? அப்போ 9 கூடையும் சுயசாரத்துக்கு இருக்கிற அப்போ 5 சம்மந்தப்படுது, 9 டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சுயசாரத்தை புஷ்கர சுவாமி உச்சம் பெறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது சுக்கிர திசையில் இது என்னதான் ஒரு திசை அவர் சூரியனுக்கு பாதிப்பாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா புத்தி அவருக்கு புத்தினால் அவருக்கு அவரே பலமாக இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 6 மாதம் நம்மளுக்கு எப்படி அந்த திசை எப்படி இந்த புத்தி நடத்தி கொடுக்குனாக்கா நம்மளுக்கு கட்டாயமாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டேஷன்லாம் நல்ல ஒரு பழக்க வழக்கம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு ஆட்கள்கிட்ட நம்ம சொன்ன டக்குன்னு வேலை செய்யக்கூடிய ஆட்கள் அமைவாங்க. ஓகேங்களா? நம்ம ஊருக்குள்ளே ஒரு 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 ஃபோன் பண்ணி சொன்னால் கூட ஆட்கள் வேலை செய்வாங்க. அப்போ தாய் மாமா, வளர்ப்பு தாய் இவங்களாம் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து இரண்டாம் தாரம் திருமணம் பண்ணதாக இருந்தாலும் சரிங்க, அதாவது நண்பர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஆளுங்களாக போகிற இந்த மாதிரி உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல டீப்பாகவும் நம்ம ஒரு உசுறு உசுராகவும் நம்மளுக்கு நல்லா நேர்மையாகவும் கண்ணியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஆனால் அந்த 9க்கு வந்து 8ல் தான் உட்கார்றாரு புத்திநாதன். பார்த்தீங்கன்னாக்கா அந்த 9க்கு 8ல் தான் போய் அமர்றாரு. அமர்ந்தாலும் உச்சம் பெற்றாலும் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக என்ன பண்ணுவாங்க, அப்போ ஊருட்டு ஊர் இந்த மாதிரி பயணிப்பார். அப்போ ஓகேங்களா? பிறந்தது ஒரு ஊர், வளர்ந்தது ஒரு இடமா இருக்கும். இல்லைன்னா இந்த புத்தியில் பார்த்தீங்கன்னா இடத்த விட்டு இடம் மாற்றும். அப்போ இடத்த விட்டு இடம் மாற்றும், பாயிண்ட் அப் கிடைக்கும். அப்புறம் இங்கேருந்துட்டு வெளியூர் தொடர்பு, அடுத்த மாநிலம் அடுத்த மாவட்ட தொடர்புல இவர் கனெக்ட் பண்ணி பேசி அந்த உறவுல அந்த ஒரு அமைப்பில் இருப்பார். ஓகேங்களா? மொத்தத்தில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா மாசம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புங்க. ஓகேங்களா? சரி, ரைட். இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போனாலும் பயணிச்சு சிறப்பு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.